நமச்சிவாய். ஜெயவரகி ஜெய ஜெயவர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடந்தது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, இது சனி பெயர்ச்சியே கிடையாது, வாக்கியப்படி நடக்கக்கூடியதுதான் சனி பெயர்ச்சி, திருநள்ளாறு சனி பெயர்ச்சி தான் சரியானது அப்படின்லாம், இது ஒன்றுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட அது நிறைய நடந்தது. பாருங்க, இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போ சனி பெயர்ச்சி நடந்ததோ, சனி பகவான் எப்போ மீனராசிக்கு வந்தாரோ, அந்த உட்கார்ந்த நாள்ல இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு, யுத்தங்கள், இது எல்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அப்போ உண்மையிலேயே இந்த சனி பெயர்ச்சி ஆக்டிவேட் ஆகலை, திருக்கணித பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதாலும் இருந்திருக்கணும். இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராரு. ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தி நாலு தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க, அட்டாக் பண்ணுறாங்க. பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க, யுத்தம் உருவாகுது. சரி, அது அப்படியே கொஞ்சம் அடங்குச்சு அப்படின்னாக்கா மே மாதம் இஸ்ரேலுக்கும் இப்போ பாருங்க ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போது இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும்? அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாதம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம், நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு. அதனால பதினாலாம் தேதி உதயமாகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். ஒரு பெரும் மூச்சு விட்டுக்கலாம். அப்பா அப்படி ஒரு மாரத்தானில் ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்து பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும்? அதை போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள்? ஜூலை பதிமூணுனா August September August September October November December பதினஞ்சாம் தேதி வரையிலும், டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும், மெயினாக வீண்பழிகள் அல்லது அந்த தொந்தரவுகள், சனி பகவானால் வந்த கஷ்டங்கள், ஒரு போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், இதெல்லாம் இப்ப புதுசா உருவாகி இருக்கு. சாமி நீங்க சொல்றது கரெக்டு. எனக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு. மனசுக்கு இப்ப தோணுது, ரொம்ப நாளா இது நடந்துகிட்டு இருந்தது, நான் எல்லாம் நான் நம்புறதே இல்லை, அலட்சியமா இருந்தேன், நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம். ஆனா இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ், பெரிய லீவ், நல்லது நடக்க போகுது. இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில வரப்போகிறோம். எவ்வளோ சீக்கிரமாக உங்களை கேட்காம அந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள். தண்டனைகள்லேருந்து தப்பிக்கலாம், அல்லது பெரிய கஷ்டத்திலிருந்து தப்பிக்கலாம், கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம். இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி என்பது சனி பகவான் வக்ரம். ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல சனி பகவான் இருந்தாலே பொதுவா அவங்களுக்கு வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபங்கள் அதிகரிக்கும். என்ன சாமி நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா எனக்கு லாபத்துல இப்பதான் அடுத்தடுத்து ஏதேனும் கஷ்டங்கள் வரா மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா அது ஏதோ உங்க ஜாதக அமைப்பு. பொதுவா பன்னெண்டாம் வீட்டுல சனி பகவான் இருப்பாரே ஆனால், அதுவும் குறிப்பா நீங்க மேஷ லக்னமா இருந்து மேஷ ராசியாக இருப்பீர்களே ஆனால், மேஷ ராசியோ மேஷ லக்னம் அது உங்களுக்கு லாபஸ்தானமா தான் இருக்கும். சனி பகவான் பன்னெண்டில் மறைவது சிறப்பு, ஒரு யோகமான காலமா இருக்கும். ஆனா அந்த சனியோடைய அசுப கிரகங்கள் ராகு சூழ்ந்திருந்த போது பலவிதமான ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், எதிர்பாராத ஏமாற்றங்கள். நல்லா பிசினஸ் போகும், எல்லாமே சிறப்பாக இருக்கும், ஸ்பீடாக இருப்பீங்க, பிஸியாக இருப்பீங்க, டைட்டாக ஒர்க் போகும். ஆனால் ப்ராஃபிட் கிடைக்காது, லாபங்கிறத நீங்கள் எடுக்க முடியாது, அனுபவிக்க முடியாமல் இருந்திருக்கும். ஏதேனும் ஒரு சில ஏமாற்றங்கள், பணம் கொடுத்து ஏமாறுறது, இன்வெஸ்ட் பண்ணி ஏமாறுறது, அப்படின்னா பிஸ்னஸ் நல்ல முறையில் செய்து கூட அதை சேல்ஸ் ஆகாமல் இருக்கிறது சம்திங். அப்போ அந்த விரயம் என்பது எப்போ உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிருக்கும்னா மே மாதம் முழுவதுமே உங்களுக்கு அந்த விரயங்கள் ஆக்டிவேட் ஆகிருக்கும். இதுதான் மேஷராசி என்பவர்களுக்கு நிறைய பாதிப்படைஞ்ச காரணம். அதுதான் பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, மாதத்துக்கு ஒரு ஒரு பெரிய அளவில் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, மாதத்துக்கே கூட ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடி டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடியவங்க, நூறு கோடி டிரான்சா டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடியவங்க. அதே போல் சிறு சிறு நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், கம்பெனிகள், ஃபேக்டரிகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கு கூட இந்த மே மாதம் வரையிலுமே கூட அவங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்திருக்கும், ஒரு சேலஞ்சாக இருந்திருக்கும். எப்படிடா நம்ம இதை கொண்டு போகிறது? ஏன்னா ஒரு பக்கம் ஏழரை சனியுடைய தாக்கம், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டம் என்னன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு கவலையாக இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, மனசு குழப்பமாக இருக்குது, கலகமாக இருக்குது, வீட்டில் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, நல்லா போயிட்டு இருந்தது சாமி திடீர்னு ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச காமிச்சிக்கிறோம், ரெண்டு நாள் பேசாமல் இருக்கிறோம், இது மட்டும் இது மாதிரி இருந்ததே கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒரு புதுசாக கஷ்டம் வந்திருக்குன்னா அந்த கஷ்டம் ஏன், அது பிஸ்னஸாக இருக்கட்டும், லைஃபாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், அந்த கஷ்டம் ஏன் வந்திருக்குன்னா உங்களுக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, ஏழரை சனி நடக்குது. இதை ஃபஸ்ட்டு பேசிக்கான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, அப்போ ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்குமா இருக்காதா? அதே போல பன்னெண்டில் மறைந்த சனி பகவானுக்கு ராகுவோடைய தொடர்பு. அப்ப அந்த சனி ராகு சேர்வாரேயானால் அது சிறையோகம்னு சொல்றாங்க. அப்ப அந்த சிறையோகம் உங்க ஜாதகம் நல்ல முறையில சிறப்பான முறையில எல்லாருக்குமே அப்படி இருக்குமானா இருக்காது. ஆனால் அதுக்கு சமமான வாக்குவாதங்கள் அங்கங்க வெளியில போற இடத்துல, ஒரு டீ சாப்பிட்ற இடத்துல ஒரு சண்டை வரலாம், ரோட்ல வண்டி ஓட்டும் போது ஒரு சண்டை வரலாம், சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படலாம், காலில் அடிபடலாம், காலில் ஆப்ரேஷன்ஸ் பிளேட் வைக்கிறது பூரா சனி பகவானுடைய காரகத்துவம் தான். உடம்புல பிளேட் வைக்கிறாங்க இல்லையா, ஸ்டீலு ஸ்க்ரூ அதெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே சனி பகவானுடைய காரகத்துவம் தான். கடகத்துலேருந்து இப்போ சிம்மத்துக்கு வந்திருக்கிறார், அஞ்சாம் பாவத்துல செவ்வாய். அப்போ மேஷராசி என்பர்களே, இந்த ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசமா உங்களுக்கு ஒரு படாத கஷ்டங்கள் கஷ்டங்கள் அல்லது எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னா இந்த சனி பகவானுடைய தாக்கம்தான் கஷ்டத்துக்கு காரணம். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுட்டாதான் உங்க ஜாதகத்துல சனி எங்க இருக்காரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்க பிரச்சனைக்கும் இந்த சனிக்கும் என்ன சம்பந்தம், இந்த சனி பகவான் அந்த கஷ்டத்தை எந்த வகையில உற்பத்தி பண்ணார், கிரியேட் பண்ணாரு, இது எப்போ நிவர்த்தி ஆகும், அதுக்கு என்ன மாதிரியா நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன நாம செய்யணும் அப்படிங்கிறத அப்பதான் நம்ம புரிஞ்சிக்கவே முடியும். அப்ப இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஏழரை சனியில ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களே, ஏற்கனவே பல கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட ஓரளவுக்கு நல்லா ரெக்கவரி ஆகி வந்த காலகட்டங்கள் இது. அந்த ரெக்கவரியான காலகட்டங்களில் கூட உங்களுக்கு இப்போ லைவா இருக்கக்கூடிய புதுசா ஏற்பட்டிருக்கக்கூடிய வெளியில சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்களாக இருக்கலாம், ஏமாற்றங்களாக இருக்கலாம், வாக்குவாதங்களாக இருக்கலாம், ஜாபு, பிள்ளைங்க, அப்ப இந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குமேயானால் இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் அதுக்கு நிவர்த்தியை ஏற்படுத்தும். இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் நாம் முன்னாடி பதிவில் ஜென்ரல் படி பதிவில் சொன்னதை போல, ஓப்பனிங்ல சொன்னதை போல அஞ்சு மாசங்கள் உங்களுக்கு லீவு. இந்த சனி பகவானுடைய வக்ரம் டிசம்பர் மாதம் வரையிலும் நீங்கள் இன்னும் என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சாதிக்கலாம். அதே போல் இப்போ புதுசாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் ரெக்கவரி ஆகலாம், சமாளிக்கலாம், வெற்றி பெறக்கூடிய காலமாக இந்த சனி பகவானுடைய வக்ரம் அமைகிறது. அப்போ இந்த முறையில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா, புரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்களுக்கு சந்தோஷம் நிச்சயமாக இருக்கும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். இன்னும் உங்களுடைய கஷ்டங்கள் எதுவும் அந்த கஷ்டங்கள்லாம் விலகி நன்மை உருவாகும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.